உக்காந்து நல்லா அழுது அழுந்துதான் என்ன பண்ணோம், ஒரே ச எழுந்து சிவுக்குன்னு உக்கார கூட இல்லை. வந்துட்டேன். வந்து இப்படி உக்காரலான்னு உக்காரோம், அதே மாதிரி அழுது.
எத்தனை மணிக்கு?
எட்டு மணி கூட ஆகலையப்பா.
அதுக்குள்ள வே அங்க ஒருத்தவங்க படுக்கிறாங்க. அதே மாரி அதுக்குள்ள போகுது.
இத்தனை நாள் தைரியமாக இருந்தோங்க, என்ன இல்லை. ஆனால் இப்போ கண்ணில் பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எப்படிடா போகிறது, எப்படி இந்த வழியில் போகிறதுன்னு கொஞ்சம்
அப்படியே அங்க வரையும் பறந்து போய் வரணும்.
திகில் பயசனமாக இருக்குது.
என் பேர் வரதராஜன். எங்கள் பாத்ரூமில் இருந்து முன்னாடி கோபனாக்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு இது அடி அடிக்க எங்களை தொல்லை பண்ணி இருந்துச்சு. நாங்களும் குழந்தை பார்த்தா பசங்க தான், எங்கள் தம்பி வீட்டு பசங்க தான் ஏதோ மண்ணு கிண்ணு போடுறாங்கன்ட்டு நாங்கள் இருந்தோம். ஆனால் அது என்ன ஆச்சுனாக்க, அது நாங்கள் இந்த இருபத்தொன்னாந்தேதி அமாவாசை அன்று ஒரு காற்று மாதிரி எங்கள் குறுக்கா போச்சுங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு சரி அது ஏதோ ஒன்று இது, ஆனால் அது திரும்ப அதே மாதிரி ரெண்டு மூணு நாளாக மண் இறைக்கிறது அந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா இங்கே எங்கள் துரைசாமி கோட்டாய்க்கு வந்து அடிப்படை வசதி எதுவுமே இல்லைங்க. ஒரு தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு கரண்ட் இல்லை. இருட்டில் தான் போகணும், இருட்டில் தான் வரணும். இந்தாட்ட எழுபத்தஞ்சி வீடு இருக்குது. எழுபத்தஞ்சி வீட்டில் ஒரு அடிப்படை வசதி இல்லைங்க. அகரம் பஞ்சாயத்தில் நிறையா முறை முறையிட்டோம், எல்லா தவளையும் முறையிட்டோம். ஆனால் இந்த இது நாங்கள் பார்த்தபோது வந்து இங்கே அவங்க சேஃப்டிக்கோசரம் ஒரு சிசி கேமரா, சோலார் கேமரா வச்சுன்னுக்கிறாங்க. அதில் இது பண்ணி தான் நாங்கள் பார்த்தாங்க. நாங்கள் நேரில் பார்த்தாலும் சரி ஏதோ அப்படின்னு மறந்துட்டோம். ஆனால் அந்த சிசி கேமரா ஃபுட்டேஜ் பார்க்கும்போது எங்களுக்கு இங்கே இது மாதிரி நடக்குதுன்னு தெரிஞ்சுங்க. புள்ள குட்டியெல்லாம் வர்றதுக்கே பயப்படுறாங்க. அதுக்கு நீங்கள் தான் எதனா ஒன்று இது பண்ணணும்.